ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் லவ் அன்னக்கும் தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை உறுதியாக நீங்கள் வைத்தால் பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி உணவளிப்பானோ அது போன்று அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் பறவைக்கும் அல்ல எப்படி உணவளிக்கிறான் அதனுடைய கூட்டில் அல்ல சொன்னார்கள் அது காலை நேரத்தில் பறந்து செல்கிறது ரப்புடைய ரிஸ்க்கை தேடுவதற்காக இரவு நேரத்திலே மாலை நேரத்திலே கூட்டை வந்தடை வந்தடைகிறது வயிறு நிரம்ப என்ன சொல்ல வருகிறார்கள் அந்த நம்பிக்கையையும் பறவை எப்படி வைக்கிறது சென்றால் தான் கிடைக்கும் என்பதற்காக சொல்கிறது அல்லாஹ் ராஸிகர் அர்ரazzaக் வீட்ல இருந்தாலே அல்லாஹ் எனக்கு உணவு கொடுக்கணும் எல்லாம் கிடைக்காது அர்ரazzaக் அர்ரazzaக் எப்போது நீங்கள் தேடி சென்றால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ரிஸ்கை அது போல்தான் மறுமையின் ரிஸ்கையும் ஈமானின் ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுப்பான் யார் அதில் முயற்சி செய்கிறாரோ யார் தன் தேடலில் இருக்கிறாரோ ஹெபுல்லா அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் நபி நபியுடைய நேசம் நபியை பற்றி பேசுவது நபியை பற்றி எழுதுவது நபியுடைய எம்முடைய வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு கிடைக்கும் அந்த ஹலாவத் இன்பம் அதில் முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்கும் தொழுகையின் இன்பத்தை தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு தொழுபவர்களை தவிர மற்றவர்களால் அறிந்து கொள்ள முடியாது நிஃபாக்குள்ளவர்கள் தொழுகையை பொடுபோக்காக தொழுவார்கள் ஏன் அவர்களுக்கு அந்த ரிஸ்க் அளிக்கப்படவில்லை யாருக்கு அந்த ரிஸ்கை அல்லாஹ் வழங்குகிறானோ ஈமானுடைய ரிஸ்கை அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் பாவத்தில் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை பார்ப்பதை விரும்ப மாட்டான் இன்னாத புறத்தில் இருந்த அல்ல அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான் யார் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் அத்தவக்குழு அல் வக்கீலின் மீது நம்பிக்கை என்றால் எடுத்துக்கொண்டு அல்லாவை மட்டுமே சார்ந்திருத்தல் தான் நம்பிக்கை காரியங்களை எடுத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் என்று நம்பிக்கை வைப்பது வீண் உழைத்தால் அல்லாஹ் கூலி கொடுப்பான் உழைத்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் உழைக்காமல் வீட்டிலே அமர்ந்திருந்தால் அல்லாஹ் எதை கொடுப்பான் உமர் புல் ஹத்தாப் ஹதையல்லாக உழைவோ ஒரு முறை ஜும்மாவுடைய நேரத்திற்கு பிறகு பள்ளிக்கு வருகிறார்கள் யமன் தேசத்தவர்கள் இருக்கிறார்கள் மன் அந்த சொன்னார்கள் நகனல் முத்த வக்கீலும் நாங்கள் அல்லாஹுவையே சார்ந்திருப்பவர்கள் சொன்னார்கள் நீங்கள் முத்த வக்கீலும் அல்ல யார் முத்த இந்த பூமியில் விதையை போட்டு அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பான் விதையை போடுவான் முயற்சி செய்வான்

யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் வழங்குவான் ஏன் அவன் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் பொதுவான இறைவன் அவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல அவன் முஹ்மின்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல எல்லோருக்கும் பொதுவான அரம் அவன் எல்லோருக்கும் அர்ராசிக் எல்லோருக்கும் அவன் அர்ரஸா முயற்சி செய்தால் யாருக்கு வேண்டுமானாலும் அல்லாஹ் வழங்குவான் ஆனால் குறிப்பான ரிஸ்க் ஈமானுடைய ரிஸ்க் உள்ளத்தில் எல்லா கொடுக்கக்கூடிய அந்த ஹலாவத்துடைய ரிஸ்க் அல்லாஹ் நாடியவர்களுக்கு வழங்குவான் ஹாதிமிலாசம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது யஹாதிம் நம்பிக்கையில் உறுதியாவது எப்படி வாழ்வை நிம்மதியாக களி களி எப்படி சொன்னார்கள் நான்கு காரணம் கண்டதில் இருக்கிறது அலிம் டு அன்ன ரிஸ்க்கையிலா எஹொது ஹோ ஹைரி என்ன எனக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்கை யாரும் எடுத்துவிட முடியாது என்னுடைய ரிஸ்க் எனக்கு தான் வந்து சேரும் யாரும் அதை அபகரித்து விட முடியாது என்று எண்ணுகிறேன் என் உள்ளம் நிம்மதி அடைகிறது என் செயலை என்னை தவிர யாரும் செய்ய முடியாது என்று எண்ணுகிறேன் அதனால் என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்கிறேன் அல்லாவிற்காக என் அல்ல என் என்னை அல்லாஹ் எல்லா நேரத்திலும் கண்காணிக்கிறான் என்பதை அறிந்திருக்கிறேன் அதனால் அவன் என்னை பார்க்கும் போது பாவம் செய்வதிலிருந்து வெட்கமடைகிறேன் என் மரணம் என்னை எதிர்நோக்கி இருக்கிறது என்பதை அறிகிறேன் அதனால் அதற்கான தயாரிப்பை செய்கிறேன் என்று அல்லாஹு அல்லாஹுடைய அல்லாஹுடைய மிக மேன்மையானவர் உயர்ந்தவர் முறை அவர்களிடத்தே ஒருமுறை வந்தார்கள் சம்மாக் தாகம் ஏற்படுகிறது ஹாரூனர் ரஷீத் அவர்களுக்கு இப்படி சம்மாக்கு ஒரு தண்ணீர் தண்ணீரை கொடுக்கிறார் பாதி இருக்கிறது அதில் உங்களுக்கு தாகிக்கிறது எதுவும் இல்லை இந்த தண்ணீர் தான் இருக்கிறது இதை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு எதை கொடுப்பீர்கள் நீங்கள் ஹாரு ஹாரூணர் ரசீத் சொன்னார்கள் என் ஆட்சியில் பாதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று அந்த தண்ணீர் எனக்கு வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்கள் குடியுங்கள் மன்னரே சிறிது நேரத்திற்கு பிறகு கேட்டார்கள் நீங்கள் வயிற்றிலே குடித்த அந்த தண்ணீர் வெளியேற சிரமப்படுகிறது அது வெளியேறக்கூடிய மருந்தின் இடத்தில் என்றால் அதற்காக எதை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள் நான் கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுத்தால் அது வெளியேறிவிடும் அந்த மருந்தை கொடுத்தால் வெளியேறிவிடும் இந்த மருந்துக்கு விலை என்ன உங்களிடத்தில் குடிப்பது குடித்ததற்கு பிறகு வெளியேறுவது சொன்னார்கள் இன்னும் இன்னும் என் பாதி ஆட்சியை உனக்கு கொடுத்து விடுகிறேன் உன் ஆட்சி வேறானது என்று நினைத்தேன் ஆனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அளவிற்கு கூட உன் ஆட்சி நிகராகாது என்று சொன்னவுடன் அருணர் ரஷீத் அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள் எது ஆட்சி அல்லாஹ் கொடுக்கின்ற பொருந்தி வாழ்வதுதான் மேன்மையான ஆட்சி அதுதான் மேன்மையான செல்வம் அதுதான் உயர்வான செல்வம் அவனிடத்தில் இருப்பதை அந்த ரிஸ்கை ஹராமை கொண்டு ஒருபோதும் அடைந்துவிட முடியாது செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்று பலர் வட்டியில் மூழ்குகிறார்கள் அல்லாஹாடி இதை தவிர எதையும் நீ பெற்றுக் கொள்ள முடியாது அதை உன் வயிற்றை நெருப்பாக மாற்றி விடாதே உலகத்தில் வியாபாரம் செய்கிறார்கள் பலர் இல்ல அவர்களுக்கு தெரியும் அது ஹலாலா ஹராமா என்று எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய முறை எதிலிருந்து வருகிறது என்று தேடி விடாது அல்லாஹுடைய அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பறக்கத்தை அந்த நிறைவை ஹலாலை தவிர எதிலும் அடைந்துவிட முடியாது அல்லாஹ் அல்லாஹு அபுல்லால சீர்படுத்துவனாக அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளில் இன்று நாம் பார்த்தது வாழ்வாதாரத்தை அளிப்பவன் அவன்தான் அந்த வாழ்வாதாரத்தை அவன் முடிவு செய்திருக்கிறான் முடிவு செய்திருந்தாலும் அதை தேடினால் தான் அல்லாஹ் கொடுப்பான் தேடியவர்கள் அல்லாஹுடைய ரிஸ்கை அடைந்து கொள்வார்கள் ஹராமில் தேடியவர்களும் ரிஸ்கை அடைவார்கள் ஆனால் மேன்மையாக வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்பவர்கள் ஹலாலில் தேடியவர்கள் மட்டுமே அல்லாஹ் அல்லாஹ்